வணக்கம். 2025 மார்ச் 2 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று எதிர்பார்த்தது போல் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு வெளுத்து வாங்கி இருக்கிறது. அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை பொழிந்திருக்கிறது. மிக கனமழை பொழிவு கூட பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்ட மழைப்பொழிவு அதிகபட்சமாக ஸ்ரீவைகுண்டம் 106 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல அந்த மாவட்டத்தில் பல இடங்களில் 5 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் 97 மில்லிமீட்டரும் தங்கச்சி மடத்தில் 85 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திலேயே ராமாநதியில் 51 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் நீடாமங்கலத்தில் 49 மில்லிமீட்டர், மேலும் முத்துப்பேட்டையில் 43 மில்லிமீட்டர் மழை. மேலும் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் பொழுது விடியும் வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காலை வரை தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடரும். மீண்டும் இடைவெளி கொடுத்து மதியத்தில் இன்றைக்கு மழைப்பொழிவு மீண்டும் தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியம் ஒரு முறை மழை வந்தாலும் இன்றுடன் மழைப்பொழிவு நிறைவடைகிறது. தென் மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலை வரை மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு மாலை இரவிலே நல்ல மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கொடுக்கும். நாளை அதிகாலை விலகிய பிறகு நாளைய மறுதினம் 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை வெயில் மற்றும் தெளிவான வானம். இதில் வரக்கூடிய 6, 7 தேதிகளில் ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும். திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் அதே போல எட்டும். வெயில் ஏறி மீண்டும் இறங்க தொடங்கும். மீண்டும் 12ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு 12, 13, 14, 15 தேதிகளில் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறவும் அப்டேட் சொல்லி இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.